வந்து விவேக் சாரை பற்றி சொல்லணும். ஆக்சுவலாக படம் ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஜி, இந்த பசங்கள்ட்ட எல்லாம் கதையெல்லாம் கேட்டிங்களா இப்படி அப்படின்னு கேட்டார். ஏன்னா ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்தார். இவன் ஆதி எடுக்கிற ஸ்டைல் எல்லாமே பார்த்துட்டு.
நாங்கள் வந்து சின்ன வயசில் நீங்கள் எல்லாம் எங்களை ஹீரோவை தாண்டா பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தோன்னா நாங்களாம் உங்களுக்கு வில்லன் ஆயிடுறோம்ல அப்படின்னு. அது கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து புரியும், அவங்க இல்லாத காலத்தில் நம்ம கஷ்டப்பட்டுற கூடாதுங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்கிறது நம்மளுக்கு புரியறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்த்தா எல்லாருமே புதுமுகங்கள், எல்லாரும் வந்திருக்காங்க. பட் அவங்க எல்லாரையும் வந்து இது வரைக்கும் பரிச்சயம் இல்லை. கடைசியாக அவங்க எல்லாரையுமே வந்து ஸ்டேஜில் குரூப் ஃபோட்டோ அப்போ எல்லாருமே மேலே வருவாங்க. இது போக முக்கியமாக இந்த டெக்னீஷியன்ஸை கூப்பிடுறதுக்கு முன்னாடி நான் கடைசியாக வந்து இந்த படத்தில் இன்னொரு ஒரு நல்ல ரோல் பார்த்தீங்கன்னா டெம்பிள் மங்கீஸ்னு ஒரு சேனல் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாரா அப்படின்னு இருப்பார், அவர் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு. அண்ணனுக்கு படத்தில் சுந்தர்நாக்கு பிடிச்ச கேரக்டரும் அவர் தான். ஸோ எல்லாமே இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு காலேஜ் என்டர்டெய்னர், ஒரு காலேஜ்குள்ளே நடக்கிற விஷயங்கள். இன்றைக்கி காலேஜில் இளைஞர்கள் என்ன என்ன காலேஜ் எப்படி இருக்குது, ஸோ அதில் என்ன நடக்கும், நம்மளுக்கு ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்போ ஒரு இன்ஜினியரிங்கோ ஆர்ட்ஸோ படிச்சுட்டு இருக்கப்போ நம்மளுக்குன்னு ஒரு கனவு இருக்கும். ஆனால் நம்ம காலேஜ் சேர்ந்து படிச்சுட்டு இருப்போம். அப்போ வீட்டில் அந்த கனவை சொல்கிறப்ப ஏதாவது பிரச்சனை வரும். அது அப்பா அம்மா கிட்டேருந்து வரதை விட அதிகமாக அந்த சொந்தக்காரனுங்க கிட்டேருந்து வரும். ஸோ அந்த மாதிரி எனக்கு நிறைய வந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள், ஸோ இந்த மாதிரி உண்மையான சம்பவங்கள் சில விஷயங்கள் எடுத்து பட் அழகாக ஒரு கமர்ஷியலாக நிறைய கற்பனையை கலந்து கொடுத்தது தான். ஸோ இது வந்து பயோகிராஃபி கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட கதையாக தான் இதை நாங்கள் வந்து எல்லாருக்கும் ரிலேட் ஆகிற மாதிரி தான் இதை எழுதியிருக்கோம். அண்டு அந்த இந்த மாதிரி ஒரு மீசை முறுக்கு அப்படின்னு வரப்போ ஒரு ஒரு பையன், அதாவது இங்கே இருக்கிற எல்லா பசங்களுமே முதல்ல ஹீரோவாக பார்க்குறது, ஒரு சூப்பர் ஹீரோவாக பார்க்குறது அவங்க அப்பாவை தான். ஸோ இது அப்பா பையனுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு அழகான ஒரு எப்படி வந்து அப்பா பையங்கிற பாசம் ஒரு நட்பாயி அதுக்கப்புறம் அந்த எப்படி அது ஒரு சின்ன டைலாக் கூட வரும் இந்த படத்தில். என்னென்னா வந்துட்டு நாங்கள் வந்து சின்ன வயசில் நீங்கள் எல்லாம் எங்களை ஹீரோவை தாண்டா பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தோன்னா நாங்களாம் உங்களுக்கு வில்லன் ஆயிடுறோம்ல அப்படின்னு. ஸோ இது நிறைய என்ன மாதிரி, அதாவது ஒரு சமுதாயத்தில் மேலே நான் எதாவது பண்ணணும்னு நினைக்கிறப்ப வீட்டில் தடுக்கிறப்ப அந்த ஒரு ஏஜில் ஒரு சின்ன கோவம் வரும். அது கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து புரியும், நம்ம பெற்றவங்க வந்து நம்ம கஷ்டப்படணுங்கிறதுக்காக எதுவும் பண்ணுறதில்ல, அவங்க இல்லாத காலத்தில் நம்ம கஷ்டப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்கங்கிறது நம்மளுக்கு புரியறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், எனக்கு புரிஞ்ச விஷயங்களை சிலதெல்லாம் எடுத்து கொஞ்சம் தொகுத்து அழகாக ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னராக கொடுத்துருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அப்பா கேரக்டரை புல் ஆஃப் பண்ணும் அப்படின்னா அதுவும் போர் அடிக்கக்கூடாது. அதை விட முக்கியம் வந்து இந்த படத்தை கதை எழுதுகிறப்ப நான் கேட்ட ஒரே ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னா என் ப்ரொடியூசர்கிட்ட வந்து விவேக் சார் தான். விவேக் சார் இப்போ யூஎஸில் ஷூட்டிங்கில் இருக்கிறனால அவர்னால Press Meet இல் கலந்துக்க முடியல. இருந்தாலும் வந்துட்டு அவர் அதுக்காக என்னை கூப்பிட்டு வந்து ரொம்ப வருத்தம் தெரிவித்தார். நன்றி விவேக் சார். இந்த வீடியோ இது ஏதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சின்ன பசங்க அப்படின்னு அவருக்கே ஆரம்பத்தில் ஒரு என்ன பண்ணுறானுங்க அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தாலும் ஒரு மொத்தம் பத்து நாள் ஒரு பத்து நாள் ஸ்பெண்ட் பண்ண அவர் கூட ஒரு மூணு நாலு நாளுக்கு அப்புறம் அவரும் எங்கள் கூட சேர்ந்து
ஒரே நிமிஷம்.
மன்னிக்கவும், நான் வந்து விவேக் சாரை பற்றி சொல்லணும். ஆக்சுவலாக படம் ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள் எனக்கு ஃபோன் பண்ணார். ஜி, இந்த பசங்கள்ட்ட நல்லா கதையெல்லாம் கேட்டிங்களா இப்படி அப்படின்னு கேட்டார். ஏன்னா ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்தார். இவன் ஆதி எடுக்கிற ஸ்டைல் எல்லாமே பார்த்துட்டு, இல்லை ஜெய் சூப்பராக இருக்கும் நீங்கள் பண்ணுங்கன்ட்டு, என்னவோ பார்த்துக்கோங்க அப்படின்னு பண்ணவர் போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி கடைசியில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரம் பேசினார். ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி படம் டப்பிங்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஜெய், ரொம்ப சந்தோஷம் இந்த இடத்துல வந்து நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறது அப்படின்னு ரொம்ப ப்ரமோஷனுக்கு ரொம்ப ஆசைப்பட்டார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் ரிலீஸ் எல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன், சினிமாவில் நடந்த கன்ஃபியூஷன்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் ரிலீஸ் தள்ளி போனதால வரல. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா விவேக் சார் இவங்களுக்கு ஈக்குவலாக ஃப்ரெண்ட் ஆகிட்டார். இந்த மாதிரி தரையில் உட்காந்துட்டு ஜாலியாக அரட்டை அடிக்கிற மாதிரி. So thanks to Vivek sir. அதனால தான் மறுபடியும் வந்து கண்டினியூ.
ஸோ விவேக் சாருக்கு ரொம்ப நன்றி. கடைசியில் இப்போ டப்பிங் முடிஞ்சு க கிளம்புறப்ப கட்டி பிடிச்சி ம் அப்படின்ட்டு போனார். அதுக்கு இன்னும் எனக்கு அர்த்தம் தெரில. ஸோ வந்து ரொம்ப நான் ப்ரொமோஷன் கண்டிப்பாக வருவேன், நானும் நீயும் ப்ரொமோட் பண்ணலாம் அப்படிங்கிற இதில் வந்து அவர் கடைசியாக சொன்னார். பட் அவர் இந்த ரிலீஸ் தொடர்ந்து இந்த கன்ஃபியூஷன், இந்த ஸ்டேட்டர் ஷட் டவுன் இந்த மாதிரி விஷயங்கள்னால கொஞ்சம் தள்ளி போனாலும் அவரும் யூஎஸ்க்கு போக வேண்டியதாக போச்சு. ஸோ அதை அவர் உங்ககிட்ட அந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் ஃபோனில் சொன்னார். அது நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் தான் ஆதி அண்ணா கூட வந்து நியர்லி ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்து மியூசிக் மியூசிக் வீடியோஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். தேங்க்ஃபுல்லி எனக்கு வந்து இது ஒரு ஃபஸ்ட் மூவி பிரேக் எனக்கு கொடுத்ததுக்கு I didn't expect this to be happening. But anyway, சுந்தரனாலேருந்து எல்லாரும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனும் எங்களுக்கு கைட் பண்ணதுனால we complete this movie very well. Thank you.
என் பேர் சிவராஜ் சங்கர். இந்த மீசை முறுக்கு படத்துக்கு அனைத்து சாங்கை நான் தான் கொரியோகிராஃபர் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு சுந்தர்சி சார் சார் ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி அனைத்து சா எல்லா சாங்க்கு வந்து கொரியோகிராஃபர் சொல்ல சொல்கிறதுக்கு ஆதி சார் ரொம்ப நன்றி. ஆஹ் இதுக்கு முன்னாடி அவனி மூவிஸில் வந்து எனக்கு மூணாவது படம். எனக்கு ஃபஸ்ட்டு படம் வந்து ஹலோ நான் பி பேசுகிறேன். அதுக்கப்புறம் வந்து சாரோட ஹீரோ பண்ணியிருக்காரு முத்தன் கத்திரிக்காய். இப்போ வந்து மீசை முறுக்கு. இந்த கிரெடிட்டால் வந்து அன்பு சார் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் தான் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்து ரூபாய் போடுறார் சார். சுந்தர்சி சார் ரொம்ப நன்றி சார். Thank you.
இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் என்னோட என்னோட வணக்கங்களை சொல்லிக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பேசுன மாதிரி இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, இது ஏபிசிடி அப்படிங்கிற ஒரு வரிசையில் பார்த்தீங்கன்னா அத்தனை சென்டர்லேயும் வந்து இது பிச்சுட்டு ஓடுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். நான் நான் வந்து ரொம்ப நம்புகிறேன். நான் இதில் படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது உண்மையிலேயே எல்லாருமே மீசி முறுக்கிட்டு தான் வெளியில் வருவாங்க. அது எனக்கு ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். நான் இந்த இந்த வாய்ப்பை கொடுத்த சுந்தர்சி சாருக்கும் ஆதி ப்ரோவுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
ஆஹ் என்னோட பேர் மீனா. நான் ஹீரோனோட மாம் ரோல் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் மூவியில்.
ஸோ அன்பு சார் கால் பண்ணிவிட்டு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. இவ்வளோ பெரிய பேனரில் இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு மேடையில் நின்றுட்டு பேசுகிறது. I'm little nervous also. And எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சுந்தர் சி சாருக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் இந்த மூவி பயங்கரமாக வெற்றி பெறணுன்ட்டு and I pray I pray to God and thank you, thanks a lot.
இந்த ஒரு வருஷத்துல ஒருத்தர் என்னைய கூப்பிடல நடிக்கிறதுக்கு. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஆனால் ஒரு வருஷத்துல ஒரே படம் தான், ஒரே ஆள், அவர் பேர் கோபாலு, ஒரு வருஷமா பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காரு, அவர் தான் ஆதி ப்ரோ. என்ன பெரிய பதவி பிரமாணம் ஏத்துக்கிற மாதிரி பேசுறேன்னா எப்படி ப்ரோ என்னை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்க மாட்டேன். அவருடைய கெட்ட நேரம் என்னை சூஸ் பண்ணாரு. ஏன்னா சுந்தரி சார் இங்க நின்று விக்னேஷ்னு பேர் சொன்னோன்னே எனக்கு அவர் நம்ம பேர்லாம் சொல்றாரு, அந்த அளவுக்கு ஜாலிட்டி ஆயிட்டேன் நான்.